பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவருடைய கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம்புரை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நீலாஞ்சனம் சமாபாசம் ரவி புத்திரம் யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய இந்த பயிற்சி இந்த வருடத்தில் மூன்று பயிற்சி. இந்த மூன்று பயிற்சியில் வரக்கூடிய முதல் பயிற்சியே நமக்கு ஒரு வெற்றி, ஒரு முயற்சி, தைரியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், அனுகிரகம் கொடுக்கக்கூடியவர், அனுகூலம் கொடுக்கக்கூடியவர் சனி ஈஸ்வரர் பட்டம் பெற்றவர். பன்னெண்டு ராசிக்கும் அவருடைய நன்மை தீமைகளை பற்றி இப்போது தொகுத்து வழங்கவும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். முதலாவதாக நாம் காண இருப்பது மேசராசி. மேசராசி, மேசம் என்றாலே சரம் ஸ்திரம் உபயம். சரராசி சரம் ஸ்திரம் உபயம். ஆடு எப்படி போகுது பாத்தீங்களா? வெள்ளாடு எப்படி போகுது தெரியுமா? ஒரு இடத்துல நிக்காது. எங்க பச்சை பச்சையா இருக்குதோ அதை பூரா சாப்பிடும். அததான் இறைவன் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்திருக்காங்க. சர சர சரசன்னு போகும். சரம் சிரம் உபயம். அந்த சரத்திலேயே பாருங்க, முதல்ல இருக்கிறது நெருப்பு, அப்புறம் சரம் வந்து நீர், நீர் பாருங்க, அப்படியே பாருங்க, அதுக்கடுத்தது காற்று, சரம் சிரம் உபயம், அதுக்கடுத்தது பாருங்க நிலம். அப்ப பஞ்சபூதங்களுக்கு எல்லாம் டோட்டல் நமக்கு ஆகாயம் எம்பெருமான். அப்ப முதல்ல இருக்கக்கூடிய நெருப்பு நமக்கு எப்படி, ஒரு இடத்துல நெருப்பு பிடிச்சா எப்படி எரியும், ஒரு இடத்துல பாம்பு போனா எப்படி போகும், ஒரு இடத்துல ஆடு மேய்ந்தால் எப்படி ஆடும், எப்படி போகும். அப்ப அந்த குணங்கள், அந்த குணங்கள் அது மட்டுமல்ல, திறமையும் மிக உயர்ந்த ருசியும். மேசராசிக்காரன் பாருங்க, சாதாரண சாப்பிட மாட்டீங்க, நல்லா இருக்கணும்னு ரொம்ப டேஸ்டா இருந்தா தான் விரும்புவீங்க. இல்லைன்னா குடும்பத்துல முதல் சண்டை வீட்டுக்காரன் அவளோட தான். என்னடி உன்னை கட்டிட்டு வந்தது ஒரு நாள் அது நல்ல சாப்பாடு போட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள். ஆனால் எதை செய்தாலும் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மூன்று முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பயிற்சி இருபத்தி ஒன்பது மூன்று ஏற்கனவே நான் பதிவு பண்ணிருக்கிறேன் பல முறை. முப்பது மூன்றுல இருந்து உனக்கு நம்ம குடி மூழ்க போறது இல்லை. அப்ப அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ராசிநாதன் நீச்சத்துல இருக்கிறார். நீச்சத்துல இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் நீச பங்கு ராஜ யோகமா மாறுகிறார். அதே சமயத்துல முப்பது மூன்று வரைக்கும் நீங்க செய்த தொழிலை கொஞ்சம் கிரிப்பா பிடிச்சுக்கோங்க. ஒரு பொறியியலா இருந்தாலும் சரி, நில சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரி, நர்சிங்கா இருந்தாலும் சரி, டிஃபென்ஸா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக அகலக்கால் வைக்காமல் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏன்னா அடுத்து வர்றது மேசராசிக்கு ஏழு ஏழரையில முதல் சுற்று. நேயர் பெருமக்கள் உங்கள் வயதை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கோங்கள். நாங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு பொதுவான விதிகள், பொதுவான ப்ரிடிக்ஷன், பொதுவான லாஜிக்கு. உங்க ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ உங்க ஜனன ஜாதகத்துல உங்க ராசிநாதன், உங்க லக்னாதிபதி யாரு, உங்க லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரா, கேந்திராதிபதியா இருக்காரா, இல்ல திரிகோணம் ஒண்ணு அஞ்சு ஒன்பது திரிகோணத்துல இருக்காரா, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பண பணபரத்துல இருக்காரா, பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. எல்லாத்தையுமே நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு உங்க தசா புத்தி முக்கியம். மேசராசிக்கு குரு திசையில புதன் புத்தி வந்துடக்கூடாது, மேசராசிக்கு குரு புதன் திசையில குரு புத்தி வந்துடக்கூடாது. அப்படியே ரெண்டையும் மாத்திக்கங்க. அந்த நேரம் மிக கவனமாக இருங்கள். சந்தேகம் இருந்தா கேள்வி கேளுங்க, ஏன் வரக்கூடாது அப்படின்னு. எல்லாத்தையும் நாங்க சொல்ல முடியாது. உங்க ஜாதக கட்டத்தை பார்த்து தான் சொல்லணும். எங்க குரு இருக்காரு, எங்க புதன் இருக்காரு, எங்க சந்திர திசையில ராகு புத்தியா, ராகு திசை சந்திர, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். இது எல்லாத்தையும் நாங்க சொல்லும் போது உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே பிரிக்க, நீங்க ப்ரிடிக்ஷன் பண்ணிக்கிறலாம், அது யாரும் தப்பு இல்லை. ஆனால் அறகுறையா தெளிவில்லாம எதையாவது எடுத்துக்கிட்டு எந்த தொழிலா போய் செஞ்சு நம்ம மாட்டிக்கிற கூடாது, எந்த தொழிலா செஞ்சு நம்ம போய் மாட்டிக்கிற கூடாது. அப்படி மாட்டிக்கிட்டா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால தயவு செய்து மேசராசி நேயர்களுக்கு முப்பது மூன்று வரையும் தைரியமா இருங்கள். அதற்கு அடுத்தது மிக கவனமாக இருங்கள். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக ஆறுபடை வீடு மறந்துடாதீங்க. வல்லக்கோட்டை முருகன், திருப்போரூர் முருகன், வல்லக்கோட்டை முருகன் இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை போங்க, இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை போங்க, இருபத்தேழு எலுமிச்சம்பழம் மலை, ஒவ்வொரு செவ்வாய்க்கும் இருபத்தேழு எலுமிச்சம்பழம் மலை. யாருக்கு என்ன தேவை, என்ன குறை, படிப்பு குறையா, நோயில தவிர நோய் பிரச்சனையா, படிப்பு பிரச்சனையா, குடும்ப பிரச்சனையா, மனைவி பிரச்சனையா, கணவன் பிரச்சனையா, பார்ட்னர்ஷிப் பிரச்சனையா, நண்பர்கள் பிரச்சனையா, நோயில பிரச்சனையா, எந்த இது வேணுமோ அதுக்கு மட்டும் அந்த எலுமிச்சம்பழத்துல ஒரு டிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இதை நேம் போட்டுக்கோங்க. யாருக்கு என்ன பிரச்சனை குருக்கள்கிட்ட போய் கொடுங்க. உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணாதீங்க, சுவாமி பேருக்கு பண்ணுங்க. உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணா மறந்துடுவாங்க, சுவாமி பேருக்கு பண்ணா நிச்சயமா அது மறதி இருக்காது, அவர் நினைச்சுக்கிட்டே இருப்பாரு. இதை பண்ணி கொண்டு வந்தால் நிச்சயமாக மேசராசி விரயச்சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. பன்னெண்டு வயசா படிப்பு கொடுக்கும், இருபத்தெட்டு வயசா மேரேஜை கொடுக்கும், நாற்பத்தஞ்சு வயசா வெளிநாட்டு கொடுக்கும், தொழிலை கொடுக்கும். உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. மேசராசின்னு சொல்லிட்டு விருச்சக லக்கணம்னா நல்லா இருக்குமே, மேச லக்கணம் இருந்தாலும் நல்லா தானே இருக்கும் உங்களுக்கு.
இதே ஏழுக்குரிய சுக்கிரன் தான் நல்லா தான் இருக்கும். சமசப்தம சுக்கிரன் உங்களுக்கு வசியத்துக்கு உரியவன். இதெல்லாம் அனுசரிச்சு வந்தா தான் நிச்சயமாக உங்க வாழ்க்கை எதிர்காலம் ஏழரை பிளஸ் ஏழரை பிளஸ் ஏழரை, நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏழரை பிளஸ் ஏழரை பிளஸ் ஏழரை அப்படிப்பட்ட நேரமாக இருப்பதால் நிச்சயமாக எதிர்காலத்துல நிச்சயமாக நேயர்களுக்கு ரொம்ப கவனமாக பிள்ளையார் வழிபாடு முக்கியம். ஏழரை இல்லையா? நான் ஏற்கனவே பல முறை பதிவு பண்ணிக்கிறேன், பல துறையில பல யூடியூப் சேனல் பண்ணியிருக்கிறேன். ஏழரை ஜென்மச்சனி, ஏழரை சனி, கண்டகச்சனி, விரயச்சனி, அஷ்டம சனி, முழு முதற் கடவுள் பிள்ளையார். சாதாரணமா அவர் நாமத்தை பாருங்க, அவர் நாமத்தை பண்ணிக்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளையாருக்கு அடுத்தது ஆஞ்சநேயர், பிள்ளையார்ல பிடிச்ச ஆஞ்சநேயர்ல முடிக்கிறோம்னு சொல்றோம். இதை செஞ்சு வந்தா மேசராசி நேயர்களுக்கு ஒரு மிகச் சிறப்பான எதிர்காலம் உண்டு என்பதுல மாற்று கருத்து அல்ல.